தமிழகத்தில் முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. நாளை 17ஆம் தேதியோடு பிரச்சாரம் நிறைவடைகிறது. வழக்கமாக மாலை 5 மணி வரையில் அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம் இந்த முறை மாலை 6 மணி வரையில் அதை நீட்டித்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. நான் தொடர்ந்து 16 நாட்களாக சிதம்பரம் தொகுதியில் வாக்கு சேகரித்து வருகிறேன். இடையிடையே தோழமை கட்சி வேட்பாளர்களுக்காகவும் பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை ஆகிய மாவட்டங்களில் சில தொகுதிகளில் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு, india கூட்டணிக்கு பெரும் ஆதரவு இருப்பதை அறிய முடிகிறது. ஒருபுறம் india கூட்டணியின் மீதான நம்பிக்கை, இன்னொரு புறம் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் மீதான நன்மதிப்பு எங்கள் கூட்டணி 100 விழுக்காடு வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை தருகிறது. அந்த வகையிலே சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
நான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக மத்திய அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து வருகை புரியுறாங்க. அது எப்படி நான் பார்க்குறீங்க?
சிதம்பரம் தொகுதியில் என்னை குறிவைத்து அவர்கள் தொடர்ந்து காய்களை நகர்த்தி வருகிறார்கள். கடந்த முறையே அவர்கள் என்னை தோற்கடிப்பதற்காக பெரும்பாடுபட்டார்கள். ஆனாலும் மக்கள் என்னை கைவிட்டு விடவில்லை. இந்த முறை அதை விட கூடுதலான முயற்சியை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. மக்களிடையே முரண்பாடுகளை உருவாக்குவது, சாதி அடிப்படையிலான பதற்றத்தை ஏற்படுத்துவது என்கிற முயற்சியிலும் கூட நேரடியாக வேட்பாளரே, பாஜக வேட்பாளரே ஈடுபட்டார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எத்தனை முறை மத்திய அமைச்சர்கள் சிதம்பரம் தொகுதிக்கு வந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக பாஜகவை பற்றிய மதிப்பீடு மக்களிடத்திலிருந்து மாறப்போவதில்லை. சிதம்பரம் தொகுதிக்காக மட்டும் பாஜகவை ஆதரிப்பது என்று தமிழர்கள் முடிவெடுக்க மாட்டார்கள், தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுக்க மாட்டார்கள். ஒட்டுமொத்தமாக பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதிலே தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
பாமக தலைவர் நேற்று வந்து என்ன சொல்றாருனாக்க, என்எல்சி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பெட்ரோ கெமிக்கல் திட்டமாக இருக்கட்டும், பாமக தான் குரல் கொடுக்குது. 10 ஆண்டுகளாக இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி அந்த எம்பி வாயே திறக்கலங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுறாரு. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அவர் கிளைம் பண்ணுகிறாரு, அது தவறில்லை. விடுதலை சிறுத்தைகள் போராடாத பிரச்சனை இல்லை, குரல் கொடுக்காத பிரச்சனை இல்லை. நெய்வேலி பிரச்சனைக்காகவும் நெய்வேலிக்கு நிலம் கொடுத்த மக்களின் பிரச்சனைக்காகவும் பல போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. மக்கள் மன்றத்திலும் பேசியிருக்கிறது. வேல்முருகன் அவர்கள் ஒருங்கிணைத்த அனைத்து கட்சி கூட்டத்திலே இடதுசாரிகள், திமுக, விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் பங்கேற்றிருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் எப்போதுமே உண்மைக்கு புறம்பாக பேசுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இப்போதும் பேசுகிறார்கள், அவ்வளவுதான்.
சிதம்பரத்தில் பானை சின்னம் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதை பற்றி உங்க
அது அவருடைய விருப்பம், அவ்வளவுதான். ஆனால் மக்கள் விருப்பம் அது அல்ல.